அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் இருபது வரை, ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் ஒன்று ரெண்டு பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ச ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். எழுபத்தஞ்சு எண்பது சதவீதத்துக்கு மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் Astro Mind Therapy-யோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கூட்டால் குதூகலம் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். கூட்டால் குதூகலம் வரும். இப்போ குதூகூலம் வரத்து வர்றதுக்கு கூட்டு தேவை. இப்போ இண்டிவிஜுவலாக பண்ண முடியாது, எல்லாரோடையும் இணைந்து செயல்படணுங்கிறது உங்களுக்கான அறிவுறுத்தல். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு குரு மட்டுமே பாசிட்டிவாக இருக்கிறார், அதுவும் பதினோராம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடத்ததிபதி ஆஸ் வெல் அஸ் பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றவன் பதினொன்றில் இருக்கிறப்ப கூட்டாளிகள் வழி மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். அதனால் நல்ல பொருத்தம் பார்த்து கூட்ட கூட்டாளிகளை சேர்த்துக்கணும். Safety play. ஏன்னா தசாபுத்தி உங்களுக்கு சரியில்லைன்னா கூட்டாளிகளால் குதூகலம் வரும், கடைசியில் கெடும்னு ஆயிடும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் கூட்டாளிகளால் ஒரு சில முரண்பாடுகள் வந்தாலும் இறுதியில் வெற்றியை கொடுக்குற மாதிரி, நன்மையை கொடுக்குற மாதிரி வந்துடும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு ஐந்து குடையுமே நல்லா வலுக்கிறான், அதனால் குதூகுலம் ஏற்படும்ட்ட. அதிர்ஷ்டம் நினச்சதை விட சூப்பராக நடக்கிறது, பெரிய அளவுக்கு லாபம், பேராசையான விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி வலுக்கிறார். ஆனால் ஒன்பதாம் இடத்ததிபதி கேதுவோட இணைந்து உங்கள் லக்னத்திலே இருக்கார். பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். ஆனால் கேது இணைந்திருக்கிறப்ப மறைமுகமான பிரச்சனைகள் இல்லை, நீங்களே ஆராய்ச்சி பண்ணி குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த குதூகலத்தை பெரிய அளவுக்கு வரவேண்டிய லாபத்தை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா லக்னத்திலேயே இருக்கக்கூடிய கேது, அதாவது லக்னம் சிம்ம லக்னம் சிம்ம ராசியிலேயே கேது இருப்பதால் பெரிய அளவுக்கு உங்கள் மைண்டு சும்மா இல்லாதபடி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது வந்து தேவையில்லாத குழப்பங்களை தான். அதை ரொம்ப யோசிச்சிங்கன்னா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு ராகு கேது சரியில்லை. லக்னத்திலேயே கேது, ஏழுல ராகு, சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தி நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள், நூதன வழியில் ஜெயிக்கிற விஷயத்தெல்லாம் ஆயிரத்தெட்டு யோசனை பண்ணியே அதை கெடுத்து விட்டுருவீங்க. மேலும் சனி பகவானும் மேஜர் கோளான சனி பகவானும் ஆறு ஏழு குடையவன் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான ஆளு தான். அவன் எட்டில் போய் மறையிறது ஒரு வகையில் நல்லது அப்படின்னாலும் கூட்டாளிகளால் முறிவு, பிரிவு, சிக்கல்கள் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவனும் போய் வக்ரம் பெற்று போயிருக்கான். இங்கே தான் ஒரு குழப்பம் வரும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரனை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு. அதனால் இந்த கூட்டாளி, இந்த நட்பு நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினைப்பீங்க, அவங்க மாறாக இருப்பாங்க. இந்த கூட்டாளி சரியில்லை, ஒரு மாதிரி இருக்கான், அவன் பேச்சே பிஹேவியரே சரியில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அவன் நல்லபடியாக இருப்பான். அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வரும். அண்டு பகை விரோதம் வராதபடியும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். கீழே உள்ளவங்கள்ட்டையும் அனுசரிச்சுக்கணும். கூட்டுனாக்கா ஈக்குவலாக உள்ளவங்க மேலே உள்ளவங்களுக்கு மட்டுமல்ல, கீழே உள்ளவங்கள்ட்டையும் கூட்டாளிகளா. அவன் என்ன வேலைக்காரன் தானே, கூலி வாங்கிக்கிறான், மிரட்டுனா நம்ம சொல்கிறத செய்ய வேண்டியது தானே, அப்படி இல்லாமல் பண்ணிக்கணும். ஏன்னா எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாதுங்கிற மாதிரி யார் எப்படின்னே தெரியாது. முகத்துக்கு நேராக ஒரு மாதிரி. அது சனி பகவான்லாம் இருட்டுக்கோள், வேலைக்காரர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த யோகம் இருந்தால் தான். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முதலாளிகளுக்கு அவன் சம்பளத்தையே பிடிச்சி வச்சிருப்பார், பாதி கொடுத்துட்டு பாதியை வச்சிருப்பார். கேட்டால் ஏங்க கூ வேலை செஞ்சதுக்கு கூலியை கொடுத்து விட்டு அனுப்ப வேண்டியது தானே அப்படின்னா, மறுநாள் அப்போதாங்க வருவான் அப்படிம்பாங்க. ஆனால் அதே மாதிரி மறுநாள் வந்துட்டுருப்பான், ரெகுலராக வந்துட்டுருப்பான். அதே ஆள்கிட்டயே நீங்கள் போய் நீங்கள் கொடுத்து அட்வான்ஸாக நம்ம ஃபுல்லாக கூலியை கொடுத்துருவோம், நம்மள்கிட்ட வரட்டும் அப்படின்னு ஃபுல் கூலியை கொடுக்கறது. இல்லாட்டி விட்டா கொஞ்சம் அட்வான்ஸே கொடுக்கறது, எக்ஸ்ட்ரா ஒரு ஐயாயிரரூவா நீ பார்த்துக்க, இல்லை ஆயிரரூவா என்னவோ அவன் அவனுடைய வேலை கூலிக்கு ஏற்றபடி ஒரு அட்வான்ஸை கொடுத்துவிட்டு வர சொன்னால் வரமாட்டான். அதை போல தான் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு அதுவாக அமைஞ்சாதான் தானாக சேர்ந்த கூட்டம்தான் உங்களை உயர்த்தும். நீங்களா தேடிக்கிட்டீங்கன்னாக்கா வம்பு.
அதனால இப்போ கூட்டால் கூட்டால் குதூகலம்னாக்கா தானாக சேர்றதை நீங்கள் பிரச்சனை பண்ணி கெடுத்துடக்கூடாது. கொஞ்சம் பொருத்தம் பார்த்துட்டு எச்சரிக்கையாக பிஹேவ் பண்ணிக்கணும். நீங்கள் முறிவு பிரிவு அந்த மாதிரி ஏற் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா சர்ப்பதோஷம் அதை மாதிரி பண்ணும். எட்டில் உள்ள சனி பகவானும், அதாவது ஏழாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப அப்படி முறிவு பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவேன். அவன் போனால் தேவலைன்னு நினைப்பீங்க, அவன் போகமாட்டான். இவன் இருந்தால் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கான்னு நினைப்பீங்க, அவன் தான் கெட்டவனாக இருப்பான், சிக்கலாக இருக்கும். அப்போ அவனை போ போக அனுப்ப வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாறி நடக்கும். ஆனால் ஆறாம் இடத்ததிபதி அதே சனி பகவான் வந்து எட்டில் மறையிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதனால தான் குதூகலம்ங்கிற குரு மட்டும் குதூகலத்தை கொடுக்கல, உங்களுக்கு சந்தோஷத்தை, ஒரு உற்சாகத்தை, ஒரு இனம் புரியாத ஒரு கொந்தளிப்பு, ஜாலியான கொந்தளிப்பை, இதெல்லாம் குரு மட்டும் கொடுக்கல, சனி பகவானும் கொடுக்குற. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்ரம் பெற்ற பிறகு தெம்பு வரும்னு இருக்கேன். ஏன்னா இதுவரையில் அஷ்டம சனியாக படுத்திக்கிட்டு இருந்தவர், வம்பு பண்ணிட்டு இருந்தவர் சற்று தெம்பை கொடுப்பாருன்னு. நீங்கள் மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா மிராக்கிள் நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி லக்னத்திலேயே இருக்கிறப்ப மெடிடேஷன் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும், பக்கவாக. அவர் கிட்டத்தட்ட அந்த செவ்வாய் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், that is ஒரு ஒன்பது நாள் லக்னத்தில் இருக்கார். அடுத்து இரண்டாம் இடம் போகிறார். இரண்டாம் இடம் போகிறதும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது, இருந்தாலும் சற்று பாதிப்பு தான் இருக்கும். எப்படி அப்படின்னா ரெண்டில் செவ்வாய் இருந்தால் வேகம் கோபமாக பேசுவீங்க. ஆல்ரெடி சூரியன் கொஞ்சம் திமிரு, ஸ்ட்ராங்கு, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இருக்கிற கோள், ஆணவம் அகங்காரம் திமிரா பிஹேவ் பண்ணக்கூடிய கோள். அதோட ரெண்டுல செவ்வாய் சேர்றப்ப உணர்ச்சி வசப்பட்டு ஓவரா பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஜாக்கிரதை. ஏன்னா அந்த லக்னாதிபதி ராசியதிபதியான சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்படி வேகமா பேசுனீங்கன்னா விரயம் ஆயிடும், உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் போயிடும். அது மட்டுமல்ல, கூடவே புதனும் இணைந்திருக்கிறார். இரண்டு பதினொன்னு கூடையவன். வரக்கூடிய தன லாபங்களையும் நீங்க விரயம் பண்ணிக்கிறது, கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி ஆயிடும், ஜாக்கிரதை. சூரியனுடைய பவரை கூட அந்த புதன் எடுத்துக்கொள்கிறார். ஏன்னா கிரக யுத்தத்துல புதன் தான் ஜெயிச்சிருக்கார். ஆனா அந்த புதன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால, ஏற்கனவே ஒரு நான் பல வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், ஒரு குடிகாரனை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். இந்த இது பிரம்மாண்டமான தன லாபம் வரும்னு நினைப்பீங்க, அதுல வராது. இது சுமாரா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, அதுல சூப்பராக வரும். அதனால கண்டிப்பாக பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை. அதனால தான் கூட்டுன்ட்டேன். முறிவு பிரிவு வர்ற மாதிரி எடுத்தன் கவுத்தன்னு பேசக்கூடாது.
உங்களுக்கு மூணு பத்து கூடை அந்த சுக்கிரனும் ஆட்சியாக இருப்பதால் உங்கள் வேலை நடந்துரும், உங்கள் மரியாதை காப்பாற்றப்படும். அப்படி இனம் புரியாத ஒரு தைரியம் ஏற்படும் உங்களுக்கு, அது கண்டிப்பாக இருக்கும். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் பத்தாம் இடத்துல இருக்கார், ஆட்சியாக இருக்கிறார். அடுத்து பதினோராம் இடம். பதினோராம் இடம்ங்கிறது மிகவும் சிறப்பு. ஐந்தாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கார். பட் ஒன்றுக்கு ஒன்று பகை கோள்ங்கிறதால யார்ட்டையும் பகையை ஒண்டி வச்சுக்காம இருந்தீங்கன்னா அபரிமிதமான லாபங்கள் உங்கள் முயற்சி வழியா தொழில் வழியா பிரம்மாண்டமாக கிடைக்கும். முரண்பாடு வச்சுக்கிட்டீங்க, எரிச்சல் ஊட்டுற மாதிரி, அதிகாரத்தை காட்டுற மாதிரி, முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி உங்கள் புத்தியை பேச்சை பயன்படுத்தினீங்கன்னாக்க மம்பு. இதை ஒண்டி கவனிச்சுட்டு மெடிடேட் பண்ணுறீங்கன்னா சற்று, நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், சற்று தெம்புன்னு கிடையாது, சூப்பர் தெம்பை கொடுக்கும் அப்படின்னு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. அபரிமிதமான நன்மைகளை குருவும் சனி பகவானும் சுக்கிரனும் செவ்வாயும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். இந்த ராகு கேது கெடுத்து விடுவார், ஜாக்கிரதை. சூரியன் உங்கள் லக்னாதிபதியும் கெடுத்து விட்டுருவார், கவனம் தேவை. அதனால் யார்ட்டையும் முறிவு பிரிவு வேண்டாம். அதனால தான் அந்த தலைப்பிலேயே கூட்டால் குதூகலம் வரும்ட்டு. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் குரு விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.